திருகோணமலையில் சல்லி என்று சொல்கிற இடத்துல நான் இருக்கிறேன். இதாவது சல்லி கோயில். இது வந்துட்டு உண்மையிலே திருகோணமலையில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு கோயில் உண்டு. திருக்கோணேஸ்வர கோயில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே அளவுக்கு ஃபேமஸான ஒரு கோயில் தான் இந்த சல்லி கோயில். எழுபது சதவீதம் வந்து பார்ப்பீங்களா இருந்தால் இந்த கோயிலை சுற்றி கடல்களால் சூழப்பட்டிருக்குது. கடலும் பார்ப்பீங்களா இருந்தால் தரை மட்டத்தோட சேர்த்து இருக்கிறதால, அதாவது பெருங்கடல் என்று சொல்லுவோம். நிறைய தடுப்புகள் போடப்பட்டிருக்குது பாருங்கள். கடல் அரிப்பிலும் தடுக்கிறதுக்காக வேண்டி நிறைய கருங்கற்கள் போட்டிருக்கிறாங்க. கோயிலோட சேர்த்த மாதிரியே கடலானது இருக்குது. அமையப்பட்டிருக்க இடத்தை பார்ப்பீங்களா இருந்தால் ரொம்பவும் அருமையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடம் எப்படி இருக்குன்றதை பற்றி உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த கடல்ல இருந்து பார்ப்பீங்களா இருந்தால் நிறைய கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. திருகோணமலைக்கு வருகின்ற கப்பல்கள் அனைத்தையும் நாங்கள் இந்த இடத்துல இருந்து பார்க்க முடியும். நான் இருக்கிற இந்த இடத்தை பாருங்கள், ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கு கீழே இருக்கிறேன். நார்மலாகவே ஆலமரம் என்று சொல்கிறது பார்ப்பீங்களா இருந்தால் நல்ல நிழல் தரக்கூடிய இடம், நல்ல குளிர்மையாக இருக்கும். ஆனால் அதோடு சேர்த்து இந்த கடல்ல இருந்து வார காற்றும் இந்த ஆலமர நிழலில் நான் இருக்கிறதும் பார்ப்பீங்களா இருந்தால் இன்னும் ரொம்ப அருமையாகவே இருக்குது. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மாலை நேரம் வந்து ஓய்வு எடுத்து போகிறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான இடம். அதனால் நிறைய மக்களுக்கு இந்த கோயிலை பிடிக்கும். என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல வந்துட்டு இப்படி ஒரு டைம் ஒன்றை கொடுத்து நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணி போகிறதுன்றதே ஒரு பெரிய விஷயம். வருடா வருடம் இந்த சல்லி கோயில் திருவிழாவானது நடக்குது. திருகோணமலையில் மிகவும் ஃபேமஸான ஒரு திருவிழா. நிறைய மக்கள்கள் திரள்கின்ற ஒரு பெரிய ஒரு திருவிழா என்று சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்துட்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒன்றாக இருக்குது. கோயிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போவீங்களா இருந்தால் அங்கால வந்துட்டு நிறைய கடலோரத்தில் வந்துட்டு முருகை கற்கள் நிறைந்து காணப்படுது. அந்த இடமும் பார்ப்பீங்களா இருந்தால் இயற்கையாக அமையப்பட்ட ஒரு பாதுகாப்பு அரணாக இது இருக்குது. அதே நேரம் அந்த முருகை கற்களுக்கு இடையில அந்த அலைகள் ஓட்டத்தை பார்ப்பீங்களா இருந்தால் பார்க்கும்படியாகவும் இருக்குது, முகம் ரசிக்கும்படியாகவும் இருக்குது. நிறைய பேர் வருவாங்களாக இருந்தால் இந்த இயற்கையை ரசித்து கொண்டு இந்த இடத்துல இருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் அதில் எடுத்துக்கொண்டு போவாங்க. வெயில் வந்ததுக்காக வேண்டி இந்த இடம் பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குதுனே. ஸோ அப்படிதான் இந்த இடம் வந்துட்டு இப்போ நான் பேசுறது உங்களுக்கு வாய்ஸ் கேட்குதோ இல்லையான்னு தெரியாது. ஏன்னா இங்கே வந்து நிறைய அலைகள் சத்தம் இருக்கிறதால நான் பேசுறது உங்களுக்கு விளங்குதோ தெரியாது. உண்மையிலே இயற்கையாக அமையப்பட்ட கற்பாறைகளை கொண்ட இடம், கடல்கள் இருக்குது. இந்த இயற்கையான முருகை கற்கள் பார்ப்பீங்களா இருந்தால் இந்த இடத்துக்கு இன்னும் ஒரு பாதுகாப்பு அரணாக வந்து என்ன செய்யும் சொன்னா இருக்குது. இயற்கையான ஒரு சின்ன ஒரு துறைமுகம் மாதிரி தான் இது இருக்குது பாருங்க. இது கலப்பு தண்ணி. இந்த கலப்பு தண்ணி அப்படியே போய் என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஜாயிண்ட் ஆகுது கடலோட. ஸோ இதன் வழியாக நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் போட் எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ கொஞ்சம் இந்த காலம் வந்துட்டு கொஞ்சம் மீன் பிடிக்கிறது கொஞ்சம் குறைவாக, மீன் படுற வீதங்கள் வந்து குறைவாக இருக்குதாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த பெரும்பான்மையான ஆட்கள்ற தொழில் வந்துட்டு இங்கே மீன்பிடி தான். தற்பொழுது பார்ப்பீங்களா இருந்தால் கோயிலானது புனர்நிர்மாணம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. போன வருடத்திலிருந்து இந்த கோயிலில் கட்டுமான பணிகளானது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. வெறும் கருங்கல்லால் மாத்திரம் என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் இந்த கோயிலை கட்டப்படுறாங்க. ஸோ கருங்கல்லால் கட்டுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை, நல்ல உறுதியாகவும் இருக்கும். ஆனால் அதுக்கு டைமும் எடுக்கும். ஸோ ஐந்து வருடங்கள் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திருகோணமலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கோயிலை பற்றி தெரியும். ஆனால் தூர இடங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு இந்த கோயிலை பற்றி தெரியா என்பதற்காக வேண்டிதான் இந்த வீடியோ பதிவு.